வணக்கம். இந்த அருமையான ஒரு தருணத்துல எல்லாத்தையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஈவெண்ட் மூவி இன்குபேஷனுங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியான்னு நாங்க நம்புறோம். இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னா, ரத்தினம் வந்து இன்குபேஷன், இன்குபேஷனுங்கிற வார்த்தை வந்து நார்மலா யூஸ் பண்றது வந்து ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உருவாக்கப்படுற செட்டப் தான் இன்குபேஷன் சென்டர்னு பேரு. அது ஆர்கனைஸ்டா எல்லா கவர்மெண்ட்டும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி, வேரியஸ் ஸ்டேட்ஸ்ல ஸ்டார்ட் அப் இன்குபேஷன் சென்டர்ஸ்ங்கிறது ரொம்ப பாப்புலரா இருக்கு. அதுல ரத்தினம் வந்து one of the best in the country, top 10 best இன்குபேட்டர்ஸ்ல நம்ம ரத்னம் கேம்பஸ்ல ஒன்று இருக்கு. அது அட்டல் இன்குபேஷன் சென்டர். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல 10 க்ரோர்ஸ் ஃபண்ட்ல ஸ்டார்ட் பண்ணப்பட்ட incubation centre AIC rice. AIC rice வந்து அபிஷியலா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால டாப் 10 பெஸ்ட் இன்குபேட்டர்ஸ் இந்த கண்ட்ரின்னு பேர் வாங்கியிருக்கு. ஈவன் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து டாப் 2-3 பெஸ்ட் இன்குபேட்டர்ஸ்ல வந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஃபண்ட் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் ஃபண்ட் வந்து இந்த அட்டல் இன்குபேஷன் சென்டர் ஏஐசி ரைஸ்க்கு வந்திருக்கு. அது வழியா இப்ப சக்சஸ்ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு 75 ஸ்டார்ட் அப் உருவாக்கியிருக்கோம். 75 ஸ்டார்ட் அப்னா எல்லாமே புது புது ஐடியாஸ்ல புது புது ஸ்டார்ட் அப்ஸ், பயோஃபியூவல் யூஸ் பண்றதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்பு, பேமெண்ட் மெத்தடாலஜி புதுசா உருவாக்குறதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்பு, ஒரு ஹியரிங் எய்டு காது பிறப்பிலேயே கேட்காதவங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் அப்பு, இந்த மாதிரி different start ups, best start ups ஒரு 75 உருவாக்கியிருக்கோம். அதுல கிட்டத்தட்ட ஏழோ எட்டோ வந்து more than million dollars, more than 8 crores ஃபண்டே rice பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா நம்ம இந்த அட்டல் இன்குபேஷன் சென்டர் ஏஐசி ரைஸை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் ரத்னத்துல. ஸோ அதுல ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன்ல இன்னும் விரிவடைத்து சில விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, இந்தியா வந்து ஒரு மூவி வாட்சிங் கண்ட்ரி, ஒரு மீடியா வந்து பயங்கர ஒரு இம்பாக்ட் இருக்கிற கண்ட்ரி. இதுல வந்து மூவிஸ்க்குன்னு ஒரு ஆர்கனைஸ்டான ஒரு செட்டப் இல்லையே. இந்த மாதிரி எப்படி ஒரு புதுசா தொழில் தொடங்குற ஒரு ஐடியாவோட வர்றான், அந்த ஐடியாவை கொண்டு வந்து அந்த ஐடியாவை வந்து ஒரு பிசினஸா உருவாக்குற, கிரியேட் பண்ற, சப்போர்ட் பண்றது பேர் தான் இன்குபேஷனுங்கிறது. ஒரு ஜஸ்ட் ஒரு தாட், இந்த மாதிரி ஒன்று உருவாக்கலாம் அப்படி இந்த மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவோட வருவான். அவன் நம்ம இன்குபேஷன் சென்டர்ல வெளியில போகும்போது ஒரு தொழிலோட வெளியில போவான். இதுதான் அந்த இன்குபேஷன் சென்டரோட வேலை. இதே வேலையை மூவிஸ்க்கு பண்ணா என்ன? நிறைய young directors, producers, thought leaders, even cameraman நிறைய பேர் மார்க்கெட்ல இருக்காங்க வித் லாட் ஆஃப் ஐடியாஸ். ஏன்னா நிறைய பேர் இந்த மூவி இண்டஸ்ட்ரியில இருந்து நிறைய பேர் டிஃப்ரெண்ட் நல்ல நல்ல ஐடியாஸோட வந்து பேசிட்டே இருக்காங்க. நிறைய எங்கேயோ ஒரு பிளாக்ல வந்து அது எல்லா நல்ல ஐடியாஸும் நல்ல சக்சஸ்ஃபுல் மூவிஸா வர்றதுக்கு வேணுங்கிற எல்லா விதமான விதைகளும் அங்க இல்லை. ஸோ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம் நம்ம இன்குபேஷன் சென்டர்ல. சிமிலர் டு எப்படி ஒரு ஸ்டார்ட் அப்போட ஒரு லைஃப் சைக்கிள், ஒரு ஐடியாவோட வந்து வெளியில போகும்போது ஒரு பிசினஸோட போறானோ, அதே மாதிரி ஒரு மூவியை எடுத்து, மூவியோட ஐடியாவை எடுத்து வெளியில போகும்போது ஒரு கமர்ஷியலாவோ ஏதோ ஒரு விதத்துல ஒரு மூவியா வெளியில போக வைக்கணும் அப்படிங்கறத இந்த மூவி இன்குபேஷன் சென்டர்னுடைய நோக்கம். ஸோ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாட் மேபி ஒரு நாங்க ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வழியாவோ இல்லை டிஃப்ரெண்ட் க்ரௌட் சோர்சிங், இன்னைக்கு வந்து க்ரௌட் சோர்சிங் வழியா ஐடியாஸ்ங்கிறது வந்து வந்துட்டு இருக்கு. க்ரௌட் சோர்சிங் வழியா டிஃப்ரெண்ட் மெத்தடாலஜில டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் வரும். நம்ம மூவி இண்டஸ்ட்ரியில நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புள் ஏற்கனவே இதுல வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம டேபிள்லயே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மூவி இண்டஸ்ட்ரியில புதுசா இருக்கிறவங்க கிடையாது. நாங்க வேணா புதுசு, பட் பேசிக்கலா எல்லாருமே டீப்பா சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டு இருக்கிற actors and directors எல்லாமே இங்க இருக்காங்க. ஸோ அந்த அனுபவத்தை இந்த பேனலா ஒரு செட்டப்பா உருவாக்க போறோம். அதுதான் மூவி இன்குபேஷன் சென்டர். அதை இன்னைக்கு இங்க இனாகிரேட் பண்றோம். இது வழியா வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். அந்த வேரியஸ் ப்ரோக்ராம்ஸ் வழியா நல்ல ஐடியாஸை சேனல் பண்ணி ஒரு ஃபனல் பண்ணி இந்த பேனல் வழியா இந்த பேனல்ல இருக்கிற மெம்பர்ஸே வந்து டைரக்ட் பண்ணலாம், இல்ல அது வந்து இதை சப்போர்ட் பண்ணலாம். We are also going to have ஒரு செட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் கொண்டு வந்து வைக்க போறோம். ஈவன் இன்குபேஷன் சென்டர்லயும் எங்ககிட்ட ஃபண்ட்ஸ் இருக்கு, கவர்மெண்டோட ஃபண்ட்ஸ் இருக்கு. அதுல ஏதாவது வந்து ஒரு ஐடியா இதையே வந்து ஒரு சீட் ஃபண்டா கொடுத்து ஒரு மூவியை ப்ரொடியூஸ் பண்ற கொடுக்கலாமாங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பண்ணுவோம். இல்லைனாலும் பிரைவேட் ஃபண்ட்ஸை வந்து சோர்ஸ் பண்ணி ஒரு பூல்ல வச்சு ஒரு ஐடியாவோட வர்றாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு பைலட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு ஃபண்ட் பண்ணக்கூடிய ஃபண்டும் வச்சிருப்போம். அந்த ஐடியாவை வந்து ஒரு பைலட் பண்ணும்போது அதுக்கு வேணுங்கிற செலவுக்கு மீட் பண்ற அளவுக்கு இருக்கும். அது சக்சஸ்ஃபுல்லா வந்து அடுத்த லெவல்ல டிஃப்ரெண்ட் இன்வெஸ்டர் பேனல் இருக்கும். அந்த இன்வெஸ்டர் பேனல்ல அந்த பைலட்டை பார்த்து அதுக்கு ஃபண்ட் பண்றதுக்கு வேணுங்கிற ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணி அந்த முடிஞ்ச அளவுக்கு infrastructure in terms of production setup or